ஓம் தனிச்சயத்து தவமே போற்றி. ஓம் தானை தலைவா போற்றி. ஓம் தாரகர் கொன்ற தாழ்விலாய் போற்றி. ஓம் தான் தோன்றியுரை தலைவா போற்றி. ஓம் தாரகாந்தகனே போற்றி. ஓம் தாரைவேல் தலைவா போற்றி. ஓம் தாயாகி காப்பாய் போற்றி. ஓம் தின்புயவேலே போற்றி. ஓம் திருமார்பா போற்றி. ஓம் திரள்வேலா போற்றி. ஓம் திருத்தணிவேலா போற்றி. ஓம் திருத்தாளனே போற்றி. ஓம் திருமால் மருகா போற்றி. ஓம் திருப்பரங்குன்ற வாழ்வே போற்றி. ஓம் திருவாவினன் குடி செல்வா போற்றி. ஓம் திருவேரகத்தெந்தாய் போற்றி. ஓம் திருத்தணிகை மலையாய் போற்றி. ஓம் திருக்கை வேலா போற்றி. ஓம் திருச்சீரலைவாய் உறைவாய் போற்றி. ஓம் திருத்தணிக்கிழவா போற்றி. ஓம் திருநெடுங்குமரா போற்றி. ஓம் திரைக்கடல் பருகும் வேலா போற்றி. ஓம் திருச்செந்தூர் தெய்வமே போற்றி. ஓம் திருமால் மருகோனே போற்றி. ஓம் திருவிலஞ்சி குமரா போற்றி. ஓம் திருச்செங்கோட்டு இறைவா போற்றி. ஓம் திருவல்லத்து திருவே போற்றி. ஓம் திருப்புகழோனே போற்றி. ஓம் திருமகள் மருகா போற்றி. ஓம் திருமுருகாற்றுப்படையுளாய் போற்றி. ஓம் திருப்பேரூர் முருகா போற்றி. ஓம் திருப்புகழ் வேலா போற்றி. ஓம் திருப்புகழ் பெற்றோய் போற்றி. ஓம் திருவருள் தருவோனே போற்றி. ஓம் திருவிடைக்கழி தலைவா போற்றி. ஓம் திருவினும் திருவே போற்றி. ஓம் தித்திக்கும் அமுதே போற்றி. ஓம் திவ்ய ரூபனே போற்றி. ஓம் திகழ்புயனே போற்றி. ஓம் திரவோனே போற்றி. ஓம் திருத்தணி காவலனே போற்றி. ஓம் திருமாமணியே போற்றி. ஓம் திகழ் மார்போனே போற்றி. ஓம் திருப்புகழ்நாதா போற்றி. ஓம் திருத்தோழனே போற்றி. ஓம் திருவார் மறையின் செம்பொருளே போற்றி. ஓம் திருச்செந்தில் வளர் சேவகா போற்றி. ஓம் திசைமுகம் விளங்கும் தேவா போற்றி. ஓம் திங்களின் ஒளிரும் சீர்முகா போற்றி. ஓம் திருப்பரங்கிரிதனில் உறைவாய் போற்றி. ஓம் திருமலை திருவே போற்றி. ஓம் திருவேங்கட மாமலையாய் போற்றி. ஓம் திருமூர்த்திகள் தம்பிரானே போற்றி. ஓம் திருக்கழுக்குன்றத் திருவே போற்றி. ஓம் திருகோணமலை தேனே போற்றி. ஓம் திருக்காளத்தி தேவா போற்றி. ஓம் திருவிருஞ்சை திருவே போற்றி. ஓம் திருவாலங்காட்டு தெளிவே போற்றி. ஓம் திருவோத்தூர் தலைவா போற்றி. ஓம் திருவல்லிதாயமுறைவோய் போற்றி. ஓம் திருவான்மியூர் தேனே போற்றி. ஓம் திருவொற்றியூரா போற்றி. ஓம் திருப்போரூரை தேவா போற்றி. ஓம் திருவக்கரை உறைவோனே போற்றி. ஓம் திருவாமூர் வாழ்வே போற்றி. ஓம் திருவெண்ணை நல்லூராய் போற்றி. ஓம் திருவேற்களம் மேவிய தீரா போற்றி. ஓம் திருவத்துறை தேனே போற்றி. ஓம் திருமுட்டத்து திகழொளியே போற்றி. ஓம் திருநல்லூர் தீங்கனியே போற்றி. ஓம் திருப்படிக்கரை தேனே போற்றி. ஓம் திருவிடைக்கழி குமரா போற்றி. ஓம் சிதலைப்பதி தெளிவே போற்றி. ஓம் திருமாகாள நகர் முருகா போற்றி. ஓம் திருவாஞ்சியத்து அமரா போற்றி. ஓம் திரியம்பகபுரத்து தேனே போற்றி. ஓம் திருப்பெருந்துறையுறை குருவே போற்றி. ஓம் திருத்துருத்தி வாழ் முருகா போற்றி. ஓம் திருவீழிமிழலை வாழ் பெருமானே போற்றி. ஓம் திருவாவடுதுறை தேவா போற்றி. ஓம் திருபுவனத்து தீரா போற்றி. ஓம் திருவலஞ்சுழி வாழ்வே போற்றி. ஓம் திருவாணிக்கூடற் பெருமானே போற்றி. ஓம் திருப்பத்தூர் அமர்ந்தாய் போற்றி. ஓம் தீரவேலே போற்றி. ஓம் தீபமங்கள ஜோதியனே போற்றி. ஓம் தீர்த்தமலை தீரனே போற்றி. ஓம் துதிக்கு உளம் மகிழ்வாய் போற்றி. ஓம் தூய அம்பல லீலா போற்றி. ஓம் தெய்வானை துணைவா போற்றி. ஓம் தென்னாட்டு தெய்வமே போற்றி. ஓம் தென்னாட்டுடைய தேசிகா போற்றி. ஓம் தெள்ளுத்தமிழே போற்றி. ஓம் தெளிந்தவர் தெய்வமே போற்றி. ஓம் தென் பழனி அப்பா போற்றி. ஓம் தென்னாடுடைய தேசிகா போற்றி. ஓம் தெய்வ யானை மணாளா போற்றி. ஓம் தென்சேரிகிரியாய் போற்றி. ஓம் தென் கடம்பத்துறையாய் போற்றி. ஓம் தேவதேவே போற்றி. ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் தேவர்கள் தம்பிரானே போற்றி. ஓம் தேனாற்று குரிசலே போற்றி. ஓம் தேசிகனே போற்றி. ஓம் தேவர்கள் சிறை மீட்டவனே போற்றி. ஓம் தேவர் கோவே போற்றி. ஓம் தேனே போற்றி. ஓம் தேவன் நாயகனே போற்றி. ஓம் தேவர்கள் பெருமானே போற்றி. ஓம் தேவகுஞ்சரி பாகா போற்றி. ஓம் தேவாதி தேவன் மைந்தா போற்றி. ஓம் தேவர் படைத்தலைவா போற்றி. ஓம் தேர்வார் கிளியாய் போற்றி. ஓம் தேச விளக்காய் திகழ்வாய் போற்றி. ஓம் தேனோடு தினை மா விழைந்தாய் போற்றி. ஓம் தேனூர் தேவே ஓம் தேவனூர் தேவே போற்றி. ஓம் தைப்பூச முகந்தாய் போற்றி. ஓம் தொடியணிதோளா போற்றி. ஓம் தொல் புகழ் உடையோன் போற்றி. ஓம் தோகை மயிலோனே போற்றி. ஓம் நம்பி மருகனே போற்றி. ஓம் நற்றவ வேடம் பூண்டாய் போற்றி. ஓம் நவவீரர் தலைவா போற்றி. ஓம் நக்கீரருக்கு உதவிய நாதா போற்றி. ஓம் நக்கீரர் பாடிய நம்பா போற்றி. ஓம் நஞ்சுண்டவர் பாலா போற்றி. ஓம் நவநீதன் மருகா போற்றி. ஓம் நடனங்கொள் வேலா போற்றி. ஓம் நந்தா விளக்கே போற்றி. ஓம் நன்றெல்லாம் நல்கிடும் முருகா போற்றி. ஓம் நக்கீரனை காத்தாய் போற்றி. ஓம் நவவீரர் நாயகனே போற்றி. ஓம் நல்லூர் உறையும் நண்பா போற்றி. ஓம் நான் மறை நாயகா போற்றி. ஓம் நாகபந்த மயூரா போற்றி. ஓம் நாரணன் மருகா போற்றி. ஓம் நாயகனே போற்றி. ஓம் நான்முகனை சிறையிட்டாய் போற்றி.
ஓம் நாதவிந்து கலாதி போற்றி. ஓம் நாடாளு நாயகனே போற்றி. ஓம் நாகமலை நம்பி போற்றி. ஓம் நாககிரி பெருமானே போற்றி. ஓம் நாவலூர் நம்பா போற்றி. ஓம் நாகப்பட்டினத்து நலமே போற்றி. ஓம் நாகேஸ்வரத்து நன்மணியே போற்றி. ஓம் நித்தியனே போற்றி. ஓம் நிறைகலையோனே போற்றி. ஓம் நித்தியமானவனே போற்றி. ஓம் நிலவு புகழானாய் போற்றி. ஓம் நிறை வாழ்வருளும் நிர்மலா போற்றி. ஓம் நித்திலக் குழந்தை போற்றி. ஓம் நிம்பபுர வாணனே போற்றி. ஓம் நீலகண்டன் மகனே போற்றி. ஓம் நீதி தாங்கிய தேவா போற்றி. ஓம் நீபத்தொங்கலாய் போற்றி. ஓம் நீலமயில் நேசனே போற்றி. ஓம் நீக்கமர நின்றாய் போற்றி. ஓம் நீலி பெற்ற நிமலா போற்றி. ஓம் நூலரி புலவா போற்றி. ஓம் நெற்றிக்கண்ணன் மைந்தனே போற்றி. ஓம் நெடிய பிரானே போற்றி. ஓம் நெடுவரை கிழவா போற்றி. ஓம் நெடுவேலுடையாய் போற்றி. ஓம் நெடுவேல் அண்ணலே போற்றி. ஓம் நெல்வாயில் வீற்றிருந்தாய் போற்றி. ஓம் நெய்தானத்து நிமலா போற்றி. ஓம் நெடுங்களத்து நின்மலா போற்றி. ஓம் நெருவை நகர் நீதியே போற்றி. ஓம் நைவோர்க்கருள் நம்பா போற்றி. ஓம் பன்னிரு கரத்தாய் போற்றி. ஓம் பதினெண்கண்ணாய் போற்றி. ஓம் பன்னிரு தோளா போற்றி. ஓம் பச்சைமயில் வீரனே போற்றி. ஓம் பழனிமலை அதிபதியே போற்றி. ஓம் பரமசிவன் மைந்தனே போற்றி. ஓம் பழையோல் குழவி போற்றி. ஓம் பன்னிரு கையனே போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலையாய் போற்றி. ஓம் பழனிக்கரசே போற்றி. ஓம் பழனி அண்ணலே போற்றி. ஓம் பருவம் முதிரா பண்பே போற்றி. ஓம் படைக்கடல் தலைவா போற்றி. ஓம் பரங்குன்றம் அமர்ந்தாய் போற்றி. ஓம் பன்னிரு கண்ணுடையானே போற்றி. ஓம் பல்வளமும் பணித்தருள் பருவனே போற்றி. ஓம் பரணே போற்றி. ஓம் பல குன்றிலும் அமர்ந்தாய் போற்றி. ஓம் பழனி வாழ் முருகா போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலை மலை கிழவனே போற்றி. ஓம் பல வளம் தரும் பரமா போற்றி. ஓம் பராசக்தி பாலனே போற்றி. ஓம் பழனிமலை வேலனே போற்றி. ஓம் பழனிக்கந்தனே போற்றி. ஓம் பதாம்புதையனே போற்றி. ஓம் படைவேல் செம்மலே போற்றி. ஓம் பக்தர்கிளியாய் போற்றி. ஓம் பவள வெற்பு அணையாய் போற்றி. ஓம் பலகலை சிவாக மங்கள் பயில்வோய் போற்றி. ஓம் பரமசீல சர்க்குண விலாசனே போற்றி. ஓம் பந்தனையில் வந்திடும் கந்தா போற்றி. ஓம் பழையாறை பதியாய் போற்றி.
ஓம் பழுவூர் உறையும் பரமா போற்றி. ஓம் பராய்த்துறை மேவிய பரணே போற்றி. ஓம் பட்டாலியூர் பதியாய் போற்றி. ஓம் பங்குனி உத்திரமுகந்தாய் போற்றி. ஓம் பாசமறுப்பாய் போற்றி. ஓம் பார்வதி மைந்தா போற்றி. ஓம் பாசங்கள் பறிப்பாய் போற்றி. ஓம் பாலசுப்பிரமணியா போற்றி. ஓம் பாக்கத்தில் உறையும் பண்பே போற்றி. ஓம் பாடல் வள நகராய் போற்றி. ஓம் பாகை வள நகராய் போற்றி. ஓம் பிரம்மதேவ வரதா போற்றி. ஓம் பிரணவப் பொருளே போற்றி. ஓம் பிரம்மனை சிறையிட்டவனே போற்றி. ஓம் பிரம்மனுக்கு பிரணவம் அருளினாய் போற்றி. ஓம் பிரம்மகுருவே போற்றி. ஓம் பிரம்மனை குட்டினோய் போற்றி. ஓம் பிரம்மசாத்தனே போற்றி. ஓம் பிறைச்சூடி பிள்ளாய் போற்றி. ஓம் பீடுடையானே போற்றி. ஓம் பீதகவாடையானே போற்றி. ஓம் பீலி மயில் வாகனா போற்றி. ஓம் புலவர் ஏரே போற்றி. ஓம் புலவோனே புலவர் தலைவா போற்றி. ஓம் புலவோனே போற்றி. ஓம் புகழ்வேலா போற்றி. ஓம் புள்ளிமயில் புனிதா போற்றி. ஓம் புவி போற்றுபவனே போற்றி. ஓம் புகழ் சுவாமி மலையோனே போற்றி. ஓம் புகழிமலை புனிதா போற்றி. ஓம் புலியூர் உரை புகழே போற்றி. ஓம் பூதப் பொறுப்படையாய் போற்றி. ஓம் பூக்கும் கடம்பா போற்றி. ஓம் பூதலம் தனை ஆழ்வாய் போற்றி. ஓம் பூம்பாறை உறைவாய் போற்றி. ஓம் பூந்துருத்தி புனிதா போற்றி. ஓம் பூவாளூர் புண்ணியனே போற்றி. ஓம் பெரியோனே போற்றி. ஓம் பெருமாளே போற்றி. ஓம் பெரிய நாயகி பெற்ற பிரானே போற்றி. ஓம் பெருஞ்செல்வா போற்றி. ஓம் பெரும் பெயர் முருகா போற்றி. ஓம் பெரும் பெயர் கடவுளே போற்றி. ஓம் பெருமை பிறங்கு பெரியோய் போற்றி. ஓம் பெருந்தகையே போற்றி. ஓம் பெருங்குடி பிரானே போற்றி. ஓம் பெரிய மடத்து பெருமானே போற்றி. ஓம் பெரும்புலியூர் வாழ்வே போற்றி. ஓம் பேரை நகர் பெருமானே போற்றி. ஓம் பேரூர் பெருமானே போற்றி. ஓம் பைந்தமிழ் தலைவா போற்றி. ஓம் பொறுப்பை பொடித்தாய் போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் பொருவிரல் மல்லா போற்றி. ஓம் பொலம்பூன் சேயே போற்றி. ஓம் பொய்யிலா மனத்துள் புகுந்தாய் போற்றி. ஓம் பொன்னுலகை அருள்வோனே போற்றி. ஓம் பொறுப்பிலுரை நாதா போற்றி. ஓம் பொன்னார் மணி மயில் ஏறி நோய் போற்றி. ஓம் பொன்னார் திருவடியே போற்றி. ஓம் பொருவில் முருகநாதனே போற்றி. ஓம் பொதிய மலை முருகா போற்றி. ஓம் போர்மிகு பொருணனே போற்றி. ஓம் போதில் அமர்ந்த பொன்னே போற்றி.
ஓம் போதகம் தரு கோவே போற்றி. ஓம் பவ்வம் கலக்கிய படையாய் போற்றி. ஓம் மயில் மீதாடி வருவோய் போற்றி. ஓம் மஞ்ஞை ஏறிய மணியே போற்றி. ஓம் மறைஞான முதல்வா போற்றி. ஓம் மணி மார்பனே போற்றி. ஓம் மறைவேள்வி காவற்காரனே போற்றி. ஓம் மதியாளனே போற்றி. ஓம் மரகத கொடியின் மகனே போற்றி. ஓம் மணிவேல் மைந்தா போற்றி. ஓம் மரகத மயில் வீரா போற்றி. ஓம் மயில் வாகனா போற்றி. ஓம் மயூர பிரியனே போற்றி. ஓம் மலைமகள் மகனே போற்றி. ஓம் மங்கைமார் இருவர் மணாளா போற்றி. ஓம் மதவலியே போற்றி. ஓம் மலைக்கிழவோனே போற்றி. ஓம் மயிலேறும் மாணிக்கமே போற்றி. ஓம் மதுசூதன் மருகா போற்றி. ஓம் மலை வாழ்வே போற்றி. ஓம் மயில் வாழ்வே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் மயிலம் வாழ்பவனே போற்றி. ஓம் மலையை பிளந்தோய் போற்றி. ஓம் மணியே போற்றி. ஓம் மயூரகிரிநாதனே போற்றி. ஓம் மங்கள பொருளே போற்றி. ஓம் மறைப்பொருளே போற்றி. ஓம் மந்திர பொருளே போற்றி. ஓம் மணிமுடி அழகிய பெருமானே போற்றி. ஓம் மருதமலை குமரா போற்றி. ஓம் மயிலை பதிதனில் உறைவோனே போற்றி. ஓம் மதுராந்தகத்து மணியே போற்றி. ஓம் மகேந்திரத்து மரகதமே போற்றி. ஓம் மருத்துவ குடி மாண்பே போற்றி. ஓம் மாலை தோழனே போற்றி. ஓம் மான்மகள் மணாளா போற்றி. ஓம் மாவருத்தாய் போற்றி. ஓம் மாணிக்க வேலா போற்றி. ஓம் மால் மருகா போற்றி. ஓம் மாலையனுக்கு அரியோனே போற்றி. ஓம் மாதவரை பிரியானே போற்றி. ஓம் மாற்றோர் கூற்றே போற்றி. ஓம் மாலை மார்பா போற்றி. ஓம் மாயோன் மருகனே போற்றி. ஓம் மா மருகா போற்றி. ஓம் மா மணி கிரிவாசா போற்றி. ஓம் மாமலை கோமானே போற்றி. ஓம் மாறுகொள் சூரரை வதைத்தாய் போற்றி. ஓம் மாசரு திருவடி மலரோய் போற்றி. ஓம் மா முதல் தடிந்த மறவா போற்றி. ஓம் மான் மகள் கோனே போற்றி. ஓம் மாயாபுரி மைந்தா போற்றி. ஓம் மாடையம்பதி வாழ்வே போற்றி. ஓம் மாதை நகருரை மணியே போற்றி. ஓம் மாந்துரை உறையும் மதியே போற்றி. ஓம் மின்னேர் அணைய சுடரே போற்றி. ஓம் மின்வேல் ஏந்தினாய் போற்றி. ஓம் மின்னலொளி அண்ணலே போற்றி. ஓம் முருகேசா போற்றி. ஓம் முன்னாங்கு தோளுடையனே போற்றி. ஓம் முகங்களோர் ஆருடையாய் போற்றி. ஓம் முக்கண்ணன் உடையோய் போற்றி. ஓம் முழுதருட்புரியும் முத்தே போற்றி. ஓம் முனிவர் தம்பிரானே போற்றி. ஓம் முத்திக்குருவித்தே போற்றி. ஓம் முருகவேலே போற்றி. ஓம் முத்துக்குமரா போற்றி. ஓம் முத்துவேல் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் முழு முதலே போற்றி. ஓம் முன்னவனே போற்றி. ஓம் முத்தமிழர் பெரியோனே போற்றி. ஓம் முருகனென்னும் அழகே போற்றி. ஓம் முத்து ரத்தினமே போற்றி. ஓம் முத்தமிழ் விரகா போற்றி.
ஓம் முருகச்சுர பூபதியே போற்றி. ஓம் முத்துநகை புரிபவனே போற்றி. ஓம் முத்தமிழ் மாலை முடியோய் போற்றி. ஓம் முந்தை வினையை முடிப்பாய் போற்றி. ஓம் முகுந்தன் மருகா போற்றி. ஓம் முதுகிரி உரை முருகா போற்றி. ஓம் முருகன் பூண்டி முதல்வா போற்றி. ஓம் முள்வாய் உறையும் முருகா போற்றி. ஓம் மூவர் போற்றும் முனிவா போற்றி. ஓம் மூவுலங்காள்பவனே போற்றி. ஓம் மூலமந்திர பொருள் பகர்ந்தாய் போற்றி. ஓம் மெய்ஞான அயிலோனே போற்றி. ஓம் மெய்ஞான குகனே போற்றி. ஓம் மெய்ப்புலவர் கோவே போற்றி. ஓம் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. ஓம் மைந்தர் ஏரே போற்றி. ஓம் மையனைய கண்டர் மகனே போற்றி. ஓம் மைவண்ணன் மருகா போற்றி. ஓம் மொழி முதற் பொருளே போற்றி. ஓம் மோட்சம் அருள்வாய் போற்றி. ஓம் மோனத்திற்கும் முதலே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் வடபழனி முருகா போற்றி. ஓம் வயலூர் வரதா போற்றி. ஓம் வரம் கொடுக்கும் வள்ளலே போற்றி. ஓம் வள்ளி மகிழ் மணாளா போற்றி. ஓம் வரதமணியே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வண்ணமயில் வாகனா போற்றி. ஓம் வயலூர் குமாரா போற்றி. ஓம் வஜ்ரவேலனே போற்றி. ஓம் வரிவில் வாழியனே போற்றி. ஓம் வற்ற அருள் சேர் குமாரா போற்றி. ஓம் வள்ளிமலை வள்ளலே போற்றி. ஓம் வயலூரின் வாழ்வே போற்றி. ஓம் வயற்பழனி காக்கும் இறைவா போற்றி. ஓம் வளமையாளனே போற்றி. ஓம் வரை உழர்த்தின் தோளா போற்றி. ஓம் வள்ளியூர் உரை பெருமானே போற்றி. ஓம் வடமலை வேலா போற்றி. ஓம் வைரவி வனத்து வளவா போற்றி. ஓம் வட திருமுல்லை வாயிலாய் போற்றி. ஓம் வளவாபுரி வாழ்வே போற்றி. ஓம் வடுவூர் உறையும் வள்ளலே போற்றி. ஓம் வழுவூர் உறையும் வாழ்வே போற்றி. ஓம் வலிவலத்து வான்முகிலே போற்றி. ஓம் வானோர் தலைவா போற்றி. ஓம் வாரி கொடிய வினை தீர்த்தாய் போற்றி. ஓம் வானவர் தம்பிரானே போற்றி. ஓம் வானப்பைந்தொடி வாழ்வே போற்றி. ஓம் வாலிகண்ட புறத்தாய் போற்றி. ஓம் வாகை மாநகர் வாழ்வே போற்றி. ஓம் வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் விராலி மலையானே போற்றி. ஓம் விமலனே போற்றி. ஓம் விகர்த்தனே போற்றி. ஓம் வினை தீர்க்கும் வேலோய் போற்றி. ஓம் விண்ணவர் நாயகா போற்றி. ஓம் விண்ணவர் உலகங்காத்தோய் போற்றி. ஓம் விசாகத்து ஒளியே போற்றி. ஓம் விருத்தனாய் நின்றாய் போற்றி. ஓம் வில்லவனே போற்றி. ஓம் விளைவே போற்றி. ஓம் விநாயகமலை உரை வேலா போற்றி.
ஓம் விற்குடியில் உறையும் வேந்தே போற்றி. ஓம் விசயபுரத்து வேந்தே போற்றி. ஓம் விசயமங்கலத்து வேலே போற்றி. ஓம் விசாகத்துறையும் வேலே போற்றி. ஓம் வீரவேலா போற்றி. ஓம் வீரவாகு தோழா போற்றி. ஓம் வீறுகுண்ட விசாகா போற்றி. ஓம் வீடு பேற்றை அருளுவோய் போற்றி. ஓம் வீரவேலால் அருள்வேந்தனே போற்றி. ஓம் வெற்றி மாலையாய் போற்றி. ஓம் வெந்நீர் அணிந்தாய் போற்றி. ஓம் வெள்ளிமலை வேந்தே போற்றி. ஓம் வெற்றி தொடை புண்வாய் போற்றி. ஓம் வெற்றி வேலா போற்றி. ஓம் வென்றிடு வேற்படை உடையோய் போற்றி. ஓம் வெற்பை கூறு செய்தாய் போற்றி. ஓம் வெற்பொடும் அவுணனை அழித்தோய் போற்றி. ஓம் வெற்பிலுரை விளக்கே போற்றி. ஓம் வெற்பெலாம் நின்றாய் போற்றி. ஓம் வெற்றி வேலாயுதனே போற்றி. ஓம் வெள்ளிரதத்து வேந்தே போற்றி. ஓம் வெஞ்சமா கூடல் விகிர்தா போற்றி. ஓம் வேலூர் வாழ்முருகா போற்றி. ஓம் வேல் கெழு தடக்கையாய் போற்றி. ஓம் வேலேந்தும் வேலே போற்றி. ஓம் வேலப்பா போற்றி. ஓம் வேலாயுதனை போற்றி. ஓம் வேதநாயகனே போற்றி. ஓம் வேத பொருளே போற்றி. ஓம் வேள்வி பயனே போற்றி. ஓம் வேலும் மயிலும் துணையருள்வாய் போற்றி. ஓம் வேத மந்திர சுரூபா போற்றி. ஓம் வேட்டுவக் கோலம் பூண்டாய் போற்றி. ஓம் வேங்கையின் உருவமானாய் போற்றி. ஓம் வேங்கை மலர் விருப்பா போற்றி. ஓம் வேற்படை வீரா போற்றி. ஓம் வேடுவர் கண்ணி தலைவா போற்றி. ஓம் வேடர் தங்குடி மாலா போற்றி. ஓம் வேடர் நங்கை நாயகா போற்றி. ஓம் வேலும் கொடியும் உடையோய் போற்றி. ஓம் வேத பொருளாய் நின்றாய் போற்றி. ஓம் வேழ முகத்தோன் தோழா போற்றி. ஓம் வேடனாய் வந்தாய் போற்றி. ஓம் வேந்தனே போற்றி. ஓம் வீல் வீரனே போற்றி. ஓம் வேற்கை முனிவா போற்றி. ஓம் வேற்படைத்தேவே போற்றி. ஓம் வேற்காடுரையும் விமலா போற்றி. ஓம் வேப்பூர் அமர்ந்த விதியே போற்றி. ஓம் வேப்பஞ்சந்தி கந்தனே போற்றி. ஓம் வேத வனந்தமர்ந்த வேலா போற்றி. வேத வனத்தமர்ந்த வேலா போற்றி. ஓம் வேலவன் என்னும் வித்தகா போற்றி. ஓம் வைரவேல் அழகா போற்றி. ஓம் வைவேர் புங்கவா போற்றி. ஓம் வையாபுரிக்கரசே போற்றி.